அமிர்த கரைசல் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நாம் தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றியாச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாம் சாணத்தை கரைச்சி அதுக்குள்ளே ஊற்றலாம். நம்ம சாணத்தை நல்லா தண்ணி ஊற்றி நாம் கரைச்சிக்கலாம். சாணம் நாம் இப்போ கரைச்சி வச்சுருக்கோம். இந்த சாணத்தை அந்த தண்ணிக்குள்ளே ஊற்றலாம். அந்த அமிர்த கரைசலில் பார்த்தீங்கன்னா தண்ணீர், மாட்டு சாணம், கோமியம், நாட்டு சர்க்கரை, அதோட வரப்பு ஓரங்களில் நம்ம நிலத்தில் இருக்கிற ஒரு கைப்பிடி மண் நம்ம ரெண்டு சேர்த்துருக்கோம், தண்ணீரும் சாணமும். அடுத்ததான் நாம் கோமியம் கலந்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி கேனில் பிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ இதை நாம் இதில் ஊற்றிடலாம். அடுத்ததான் நிலத்து ஓரம் இருக்கிற ஒரு கைப்பிடி மண். ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம நிலத்தில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இருக்கும். ஸோ அந்த நுண்ணுயிர்கள் இந்த மண்ணில் கோடிக்கணக்காக இருக்கும். அதை நாம் கொடுக்க போகிற அந்த அமிர்த கரைசலுக்குள்ளே போடும் பொழுது இதில் இருக்கிற நுண்ணுயிர்களும் பெருக்கமடையும். அதுக்காக தான் இந்த மண்ணை நாம் எடுக்கிறோம். இது தண்ணி ஊற்றி நாம் கரைச்சிக்கலாம். இந்த தண்ணீரை நாம் இதில் ஊற்றிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரை கலந்துக்கலாம். உங்கள் கையில் இனிப்பு என்ன இருக்கோ, வெல்லம் இல்லை பனம்பழ கரைசல், ஸோ இனிப்பு ஊட்டுற மாதிரி எது இருக்கோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு கலந்துக்குங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா கலவை எல்லாம் ஒன்றா ஆகிற அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா கலக்கிக்குங்க. ஸோ மூணு வேளை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் வலது புறமும் ஒரு ஐம்பது சுற்று, இடது புறம் ஒரு ஐம்பது சுற்று நீங்கள் கலக்கும் பொழுது அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள்லாம் பெருக்கம் அடையிறதுக்கு, ப்ளஸ் அது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா ஊட்டமிக்க தான் மாறும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கலக்குறீங்களோ அவ்வளோவுக்கு. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த குச்சி நீங்கள் ஒவ்வொரு முறையும் கழுவி வச்சிடணும். ஏன்னா இதில் ஈக்கள் முச்சிட்டு திரும்ப நீங்கள் அதிலே கலக்கும் பொழுது அதில் முட்டை போட்டிருக்கோம். அந்த முட்டைகள் உள்ளே போயிடுச்சுன்னா புழுக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கலக்கும் பொழுது அதை சுத்தமாக கழுவி வச்சிடுங்க. அதோடு நம்ம இதை இறுக்கமாக நல்லா மூடி வச்சிடலாம். மழை பெய்யாத இடத்துல ப்ளஸ் நிழலாக இருக்கிற பகுதியில் நீங்கள் இதை வச்சு பாதுகாத்துக்குங்க. அமிர்த கரைசலை இந்த பாரில் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இது போல் தான் பார்த்திங்கன்னா இட்லி பதத்துக்கு பொங்கி வந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் இதுக்கு டைம் இருக்குது. இன்னும் நல்லா மேலே இருக்கிற சாணம்லாம் நுண்ணுயிர்கள் மூலம் சிதையணும். ஒரு சாஃப்டான பதத்துக்கு இட்லி மாவு மேலே எப்படி வந்திருக்கும், இட்லி சுடுறதுக்கு ஏற்ற பதத்துக்கு ஒன்று வரணும். ஸோ அது வரை நம்ம வெயிட் பண்ணுவோம். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாம் செஞ்சு வச்ச அமிர்த கரைசலை திறக்க போகிறோம். இங்கே பாருங்கள் எப்படி நொதிச்சு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கலக்கி விட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்துச்சு சாணம். இப்போ பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் மூலமாக நொதிச்சு அதெல்லாம் சிதைஞ்சு நம்ம கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம பயன்படுத்துறதுக்கு தகுதியானதுன்னு நம்ம அறிஞ்சிக்கலாம். இதை நீங்கள் தண்ணி பாய்ச்சும் போது ட்ரிப் மூலமாக, சொட்டு நீர் பாசனம் மூலமாகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கையால் எடுத்து பக்கெட்டில் ஏற்று போயிட்டு கூட அங்கங்கே ஊற்றி விடலாம். வரப்பு ஓரங்கள் நின்று தண்ணி போகும்போது வாய்க்காலில் எடுத்து ஊற்றலாம். அப்படின்னா தண்ணி எங்கே ஊற்றுதோ அந்த இடத்த ஒரு குழா மாரி செஞ்சுட்டு அதில் நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா குழாவை திறக்கும் போது அதுலேருந்து ட்ராப் ட்ராப்பாக விழுந்து ஃபுல்லாக நிலத்துக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஆல்ரெடி தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம் பக்கெட்டில். ஸோ அதில் நாம் இதை கலந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கங்கே ஊற்ற போகிறோம். நீங்கள் ஸ்ப்ரேயர் மூலமாக கூட தெளிக்கலாம். நடுவு நட்ட பத்து நாள்லேருந்து அதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பத்து மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் ஸ்ப்ரேயர் மூலம் தெளிக்கலாம். நாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்த அமிர்த கரைசல் அதை தான் நாம் நிலத்துக்கு இப்போ கொடுக்க போகிறோம். தக்க பூண்டு விதைச்சிருக்கோம். இதில் அப்படியே நம்ம ஊற்றி விடலாம். ஏன்னா ஈரமாக தான் இருக்குது. மாலை வேளையில் ஊற்றும் பொழுது நைட்டு பார்த்தீங்கன்னா பனி பெய்யும். அந்த ஈரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா பூமியில் பரவத்திற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா நீங்கள் இப்படி கூட தெளித்து விட்டுக்கலாம். கரெக்டாக அந்த நீருடைய அளவு பார்த்தீங்கன்னா தெளிக்கும் போது கரெக்டாக இருக்கணும். நீங்கள் தயாரித்து வச்சதுலேருந்து பத்து மடங்கு தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தெளிக்கணும். இப்படி நீங்கள் வரப்பு ஓரமே பார்த்தீங்கன்னா நின்றுன்னு தெளிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற இடத்துல நீங்கள் கொடுக்கலாம். ஸோ பயிர்களுக்கு நெல் போன்ற பயிர் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணீர் பாய்ச்சும் போது அது கூட கொடுத்துடலாம். இப்போ தக்க பூண்டுன்றதுனால நான் ஓரம் மட்டும் அப்படியே தெளிச்சிட்ருக்கேன்.
இப்படி தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த காற்றுலேயே பார்த்திங்கன்னா இதனுடைய வாசம் வந்து வரும். இந்த பஞ்சகாவியா ஒரு மாதிரியான வாசனை வரும், ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன வாசனைகளில் வித்தியாசம் இருக்கும்.